என் அன்பான சாய் பக்தர் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை இப்பயே தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம். இந்த தீபாவளி அன்னைக்கு நாம ஒரு சில பூஜைகள் பண்ணா நம்ம வீட்டில் பணம் தங்கும் சாய்ராம். ரொம்ப எளிமையான முறையில நம்ம வீட்டில் இந்த பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா நம்ம வீட்டில் பணம் தங்கும். இந்த பூஜைக்கு பேரு லட்சுமி குபேர பூஜை. லட்சுமி குபேர பூஜையை பத்தி நிறைய பேருக்கு தெரியல. நீங்க நார்த்து சைடுலாம் பண்ணீங்களா அதை அடிக்கடி பண்ணுவாங்க. இது செல்வந்தர்கள், இப்ப பணக்காரங்களா இருக்கிறாங்களே, இவங்க அடிக்கடி இந்த பூஜையை பண்ணுவாங்க. இப்போ நகை கடைக்கு போறீங்க, சேடு இருப்பாங்க. இல்லைன்னா பெரிய பெரிய தொழிலதிபர் பண்றாங்கன்னா இந்த பூஜையை கண்டிப்பா பண்ணுவாங்க. அவங்க வீட்லயும் பண்ணுவாங்க, கடையிலயும் பண்ணுவாங்க. அதனாலதான் அவங்க வீட்டுல பணம் தங்குதானா 100% அதனால தங்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பணம் நாமளும் சம்பாதிக்கிறோம், அவங்களும் சம்பாதிக்கிறோம். ஆனா நம்ம கிட்ட பணம் தங்க மாட்டேதுன்னா சில சில பூஜைகள் நமக்கு சில வரத்தை வாரி வழங்கும். லட்சுமி குபேர பூஜை நம்ம வீட்டுல செல்வத்தை நிலையா நிறுத்தி வைக்கும். சம்பாதிக்கும், செலவாயிடும். ஆனா இந்த லட்சுமி குபேர பூஜை பண்ணும்போது பண வரவு அதிகமா இருக்கும், நம்ம வீட்டுல தங்கும், நமக்கு தேவையான செல்வத்தை வாரி வழங்குவோம். அதுவும் இந்த தீபாவளி நேரத்துல கண்டிப்பா பண்ணீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பு. லட்சுமி குபேர பூஜைக்கு நாம யாரை வெளியே கூப்பிட்டு ஆளெல்லாம் கூப்பிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டிலே ஈஸியா பண்ணலாம். நான் சொல்ற இந்த மெத்தட்ல பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணுவோம். நாமளும் இந்த நம்ம துவாரகமையில பண்ணிருக்கோம். கோயில்ல போக முடியாது சார், லட்சுமி பூஜை பண்ண முடியாதுன்னா வீட்டுல இந்த பூஜையை பண்ணுங்க தாரம். ரொம்ப எளிமையா பண்ணலாம். அதுக்கு நமக்கு தேவை ஒரு சில பொருட்கள் தான். இந்த பூஜை, இந்த படம் இருக்கும், லட்சுமி குபேர பூஜை படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த படம் ஒன்றே ஒன்று இருக்கணும் சார். இது எல்லா ஃபோட்டோ ஸ்டுடியோவில் லேமினேஷன் பண்ணி வாங்கிக்கலாம். இது ரொம்ப 10 ரூபா 5 ரூபா தான். நீங்கள் பிரிண்ட் போட்டாலும் பரவாயில்ல, நெட்டில் போய் கேட்டு ஒரு 10 ரூபா இந்த படம் வேணும். லட்சுமி குபேர பூஜை பண்ணுறதுக்கு இந்த படம் வேணும். இது என்னைக்கு பண்ணணும்? தீபாவளி அன்னைக்கு வருகின்ற திங்கக்கிழமை பண்ணலாம். திங்கக்கிழமை பண்ணுங்க. லட்சுமி குபேர பூஜை திங்கக்கிழமை பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த படம் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வீட்டில் சாயங்காலம் 6 மணிக்கா பண்ணணும். சாயங்காலம் 6 மணிக்குள்ள பண்ணுங்க, ரொம்ப நல்லது. சாயங்காலம் 6 மணிக்கு இந்த ஒரு படம் எடுத்து இதை ஒரு சின்ன மணக்கட்டை மேலே வச்சிடணும். தரையில் வைக்கக்கூடாது. ஒரு ஸ்டூலு இல்லை மணக்கட்டை ஏதாவது ஒன்று மேலே வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு கீழே பெரிய வாழை இலை, முழு வாழை இலை போடுங்க. முழு வாழை இலை போட்டு ஒரு கலச சொம்பு, கலச சொம்புனா பித்தளை சொம்பு ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்தால் சந்தோஷம். பித்தளை சொம்பு இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் பித்தளை சொம்பு வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற சில்வர் சொம்பே வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனாலும் எப்பயுமே பூஜை பொருள் எல்லாமே பித்தளையில இருந்தால் ரொம்ப நல்லது. ஒரு பித்தளை சொம்பு எடுத்து அதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு தேங்காய், அந்த தேங்காய் கலசம் எப்படி வைக்கணுன்றது பக்கத்தில் ஒரு படம் வரும் பாருங்க, அந்த படத்தை மாதிரி வச்சுருங்க. அது மேலே தேங்காய் வச்சு அதில் குங்கும மஞ்சள் வச்சு அந்த தேங்காவுக்கு சுற்றி மா இலை தோரணை வச்சுட்டு மேலே ஒரு பூ கலச சொம்பு ரெடி பண்ணுவோம்ல, அதே தான். இந்த வாழை இலையில நவதானியங்கள் போடலாம். நவதானியங்கள் போட்டுட்டு கலச சொம்பு அது மேலே வைக்கலாம். நவதானியங்கள் வாங்க முடியல சாயனா சாதாரண ஒரு பச்சரிசி அதை நல்லா பரப்பிட்டு அது மேலே வச்சிருங்க சாயரம். அதுக்கப்புறமா மஞ்சள்ல ஒரு வெத்தலை எடுத்து மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி கையில பிள்ளையார் பிடிப்பீங்களா, அதை பிடிச்சிட்டு அருகம்புல் வச்சிருங்க. வச்சுட்டு அது பக்கத்தில் ஒரு தட்டில் ஒரு 9 காயின் அல்லது 21 காயின் அதை வச்சிருங்க. பணம் கொஞ்சம் பேப்பரில் நோட்டாக இருக்கிறது கொஞ்சம் தனியாக வச்சுருங்க. நகை, வீட்டில் இருக்கிற நகை ஏதாவதுன்னா ஒரு நகையை வச்சுருங்க. ஏன் இதெல்லாம் வைக்கணும்? இதெல்லாம் எங்கள் வீட்டில் தங்கணும். இப்போ தங்கம் வைக்கிற விலைக்கு தங்கம் நம்ம வீட்டில் ஒரு கிராம் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ளே தங்கம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பா. லட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருவார். இது எல்லாம் வச்சுட்டு பால் பாயாசம், இல்லைன்னா பால் கொழுக்கட்டை, இல்லைன்னா பாலில் செஞ்ச ஏதாவது ஒரு இனிப்பு, பால் கோவா ஏதாவது ஒன்று எடுத்து அதுக்கு நாம் படைக்கிறதுக்காக படைச்சிட்டு நாம் என்ன பண்ணணும்னா சாயங்காலம் 6 மணிக்கு குடும்பத்தோடு கூட உட்காந்து பண்ணலாம். இந்த குபேர பூஜைக்கு 108 மந்திரம் இருக்கு. 108 மந்திரம் இருக்கு. அது உங்களுக்கு தெரியலன்னா நான் கீழே ஒரு வீடியோ தரேன், நம்ம போட்ட அந்த வீடியோ பார்த்து அதில் சொல்ற மாதிரி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்ற இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். குபேராய நமக, தனபதியே நமக. நான் பின்னாடி என்ன போடணுன்ற பின்னாடி இந்த ஸ்கிரீன்ல மேலே எழுதி காட்டுறேன். அந்த வார்த்தையை 108 முறை சொல்லி அந்த கணபதிக்கும் சரி அந்த கலசத்துக்கும் நீங்க அர்ச்சனை பண்ணணும். குறிப்பா நீங்க இதுல இன்னொரு விஷயத்த பண்ணா ரொம்ப நல்லது. லட்சுமி வந்து தாமரை பூல தான் இருப்பாங்க. ஏன்னா தாமரையை வாங்கி ஒரு 10 தாமரையை வாங்கி அதுல இருந்து இதழ்களை ஒன்று ஒன்று தனித்தனியாக பிரிச்சு, தாமரையை இதழ்களாக தனியாக பிரித்து வச்சு தாமரை இதழ்களால் நீங்க அர்ச்சனை பண்ணலாம். ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரத்தை 108 மந்திரம் சொல்லும் போது அப்படி சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா தாமரை இலை கிடைக்கல, ஒரு சாதாரண பூ, மல்லிப்பூ கூட வாங்கலாம். மல்லிப்பூலேயும் அந்த தாமரை லட்சுமி இருப்பாங்க. லட்சுமி ஏதோ ஒரு பூவில் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் தாமரையால் பண்ணால் ரொம்ப நல்லது. 108 முறை நீங்கள் அதை பண்ணணும் சாயராம். 108 முறை அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு ஒரு கற்பூர ஆரத்தி காட்டுங்க. ஒன்றும் இல்லை, கற்பூர ஆரத்தி காமிச்சு வேண்டிங்க, அடுத்த தீபாவளிக்குள்ளே எங்கள் வீட்டில் செல்வங்கள் நிறைய பெருகி இருக்கணும், அந்த செல்வத்தால் நான் பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய சக்தியை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி இந்த லட்சுமி குபேர பூஜைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா முடிஞ்சா இன்னைக்கு ஒரு நாள் யாருக்காவது 2 பேருக்கு சாப்பாடு 3 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க சார். ஏன்னா நாம செல்வம் சம்பாதிக்கிறதே நமக்காக இல்லாமல் மற்றவங்களுக்காக போது லட்சுமி தேடி வருவாங்களாம். பாபாவும் அதான் சொல்றாரு, நமக்காக எல்லாம் மற்றவங்களுக்காக. யாருக்காவது குழந்தைங்களை யாராவது சாப்பாடு வீட்டில் கூப்பிட்டு போடுங்க, இல்லை யாராவது வீட்டில் கூப்பிட்டு சாப்பாடு கொடுங்க, அப்படி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க சார். கற்பூர ஆரத்தி முடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அந்த கலசம் தேங்காய் அங்கேயே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறீங்க, காலையில் ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அந்த கலசத்தில் தேங்காயை எடுத்துட்டு அந்த மஞ்சள் தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிங்க சார். வீட்டு உள்ளே வெளியே எல்லா இடத்துலையும் தெளிங்க. தெளிச்சுட்டு அந்த தேங்காவை என்ன பண்ணுறீங்கன்னா ரெட் கலர் துணியில் நல்லா கட்டி வீட்டு வாசலில் இல்லை வீட்டு ஏதோ ஒரு மூலையில் கட்டி தொங்க விட்ருங்க. ஏன்னா இந்த தேங்காய் நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நல்லா செல்வங்கள் பெருகும், செல்வம் உண்மையிலே பெருகும். இந்த தேங்காவை கட்டி வச்சிருங்க, மூலையில் கட்டி வச்சிருங்க, ரொம்ப சந்தோஷம். இது ஒரு வருஷம் வருஷத்துக்கு வருஷம் செய்யலாம், இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியும் செய்யலாம், இல்லை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யலாம். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லை. ஆனால் என்னால் செய்ய முடியாதுன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை செய்யுங்க, இல்லை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஈவினிங்கில் செய்யலாம்.
யார் இந்த பூஜையை செய்யக்கூடாதுன்னா, பெண்கள் தீட்டா இருக்கிறவங்க செய்யக்கூடாது. அந்த வீட்டில் ஏதாவது மரணங்கள் நிகழ்ந்தால் அவங்க செய்யக்கூடாது, கண்டிப்பாக செய்யக்கூடாது. சார் தீட்டு மரணங்கள் இப்படி நடந்தால் செய்ய வேண்டாம். ஆனால் இதை குடும்பத்தோடு உட்காந்து செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். லட்சுமி குபேர பூஜை லட்சுமியை வீட்டுக்கு கொண்டு வரும். இந்த தேங்காவை எப்படி மாத்துறதுன்னா, அடுத்த முறை நீங்கள் பூஜை செய்யும் போது அதை கழட்டிட்டு அந்த தேங்காய் வச்சு நீர்நிலையில போட்டுடலாம். வேற இல்லை எங்கேயாவது புதைச்சி வைக்கலாம், இல்லை தூக்கி போட்டுடலாம், அதை திருப்பி புதுசாக கட்டலாம். இப்படி ஒவ்வொரு மாதமும் செய்ய வாய்ப்பு இருந்தால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை, இல்லை தீபாவளி அன்றைக்கி தான் செய்யணும்னா தீபாவளி அன்றைக்கி செய்வீங்க சார். இப்படி லட்சுமி குபேர பூஜையை தொடர்ந்து செஞ்சு உங்கள் வீட்டில் செல்வங்கள் பெருகணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இது தேவையில்லாமல் யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு அவர் வீட்டில் உட்கார வச்சு பூஜை பண்ணால் செலவுகள் அதிகமாகும். குடும்பத்தோடு உட்காந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் இருக்கும் சாய்ராம். இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப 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 சந்தோஷம் சாய்ராம். ஓம் சாய்ராம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் சொல்லுங்கள். இல்லை இந்த 108 மந்திரங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அந்த வீடியோ லிங்க் அனுப்புகிறேன், அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். ஓம் சாய்.